අපේ රජයේ ප්‍රතිපත්තිය වෙලා තියෙන්නේ අපි ආර්ථිකය කළමනාකරණය කරන්නේ සුළු පිරිසක්, බලවත් පිරිසක්, එහෙම නැත්නම් විශේෂ පිරිසක්ට සැප සම්පත් ලබා දෙන්න නෙවෙයි.
குறிப்பிட்டதொரு உயர்ந்த வர்க்கத்தினருக்கு வசதியை வழங்குவதற்காக பொருளாதார முகாமைத்துவத்தை நாம் முன்னெடுப்பது இல்லை என்ற கொள்கையே எமது அரசாங்கத்தில் உள்ளது. இந்த நாட்டில் உள்ள மக்கள் பயனடையும் வகையிலேயே இந்த முகாமைத்துவத்தை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒක මේ රටේ ජනතාවට ප්‍රයෝජනවත් වෙන විදියට පාවිච්චි කරන්න තමයි අපි ආර්ථිකය කළමනාකරණය කරන්නේ.
யாரும் எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியினால் முழு நாட்டுக்கும் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்தது.
අපි කාටවත් හිතා ගන්න බැරි විදියට දිත්වා සුළි සුළඟ නිසා අපේ මුළු රට දිස්ත්‍රික්ක විසිපහටම විශාල හානියක් සිද්ධ වුණා.
இந்த அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள உட்கட்டமைப்பு, வைத்தியசாலைகள், வீதிகள் இவை அனைத்துக்கும் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது.
මේ රටේ සෑම දිස්ත්‍රික්කයකම වගේ අපේ අත්‍යවශ්‍ය යටිතල පහසුකම්, අපේ පාසල්, අපේ ඉස්පිරිතාල, අපේ පාරවල් මේවා සියල්ලටම විශාල හානි සිද්ධ වෙලා තියෙනවා.
சூறாவளியால் இடம்பெயர்ந்த மக்களை பல வருடங்களாக முகாம்களில் தங்க வைப்பதற்கோ அல்லது அவர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு மீண்டும் அனுப்பாமல் வைத்திருப்பதற்கோ எமக்கு எண்ணமில்லை.
මේ සුළි සුළඟ නිසා අවතැන් වුණ ඒ ජනතාව අවුරුදු ගාණක් එහෙම අවතැන් කඳවුරු දියවල තියාගන්නවත්, ඔවුන්ගේ නිවස නිවාසවලට ආපහු යන්නේ නැතුව තියාගන්නවත් අපේ කිසිම අදහසක් නැහැ.
சூறாவளியால் இடம்பெயர்ந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் நாம் தலையீடு செய்து நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நாம் கடந்த வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் குறைநிரப்பு பிரேரணையை நிறைவேற்றி ஐநூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக உதவுவதற்காக செயற்பட்டோம்.
දිත්වා සුළි සුළඟෙන් අවතැන් වෙච්ච සියලු දෙනාටමත්, හානියට පත් වෙච්ච සියලු දෙනාටමත් ඔවුන්ගේ ජීවිතය යථා තත්ත්වයට පත් වෙන්න අපි ඉතාමත්ම ඉක්මනින් මැදිහත් වෙන්න දැනටමත් වැඩ කරමින් යන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்தமையினாலும் பொருளாதாரத்தினால் நாம் அடைந்த பயனினாலும் சிறந்த முகாமைத்துவத்தினாலும் தோழர் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட முகாமைத்துவத்தினால் ஐநூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கான இயலுமை கிட்டியது.
අපි ගිය සිකුරාදා විශේෂ සප්ලිමෙන්ටරි බජට් එකක් හරහා අපිට පුළුවන් වෙලා තියෙනවා මිලියන පන්සීයක් දෙදහස් විසිහයට වෙන් කරගන්න සුළි සුළඟෙන් හානියට පත් වෙච්ච ජනතාව කරන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சைகள் சித்தியடைந்த வடமாகாண மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சைகள் சித்தியடைந்த இருநூற்று எழுபத்தி நான்கு மாணவர்களுக்கு இதன்போது புலமை பரிசில் வழங்கப்பட்டது. இதற்காக இரண்டு தசம் ஏழு நான்கு மில்லியன் நிதி ஜனாதிபதி நிதியத்தினால் ஒதுக்கப்பட்டிருந்தது.
Ashok Kumar Dominisha.
இதனையடுத்து கிளிநொச்சி இரணைமடு குளத்தை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பார்வையிட்டார். கிளிநொச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளிலும் பிரதமர் கலந்து கொண்டார்.